நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி எழுபத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஸ்வர்ணம் கேரளம் எஸ்கே இருபத்தி ஆறாவது டிராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கு நண்பா. நண்பா நம்ம சேனலில் தொடர்ந்து வின்னிங் கொண்டு வருது, தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஆறு. ஒரு ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தெட்டு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி இருபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்பது நானூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு அறுநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூறு. இதில் ஆறு ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறேன். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தாறு நூற்றி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபது எழுநூற்றி எண்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொன்று. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது நூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொம்போது ட்ரிபிள் செவன். இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் செவன் நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு எண்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்பது நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஒன்று ஒன்பது இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லபடியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். எட்டாம் தேதி கன்னியா கேஆர் எழுநூற்றி முப்பதாவது ரூபா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்று ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து அஞ்சு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு ஆயிரம். ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து எண்பத்தோரு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரும். அதாவது தொண்ணூறு நாள் ஆயிரும். மூணு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்தது மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல நாலு ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல ஒன்பது நாள் ஆச்சு. நாலு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிருக்குது. நாலாம் நம்பர் பி வந்து இருபத்தி நாலு ஆச்சு. ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி வந்து முப்பது நாள் ஆச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் வந்து அறுபத்தோரு நாள் ஆச்சு. ஒரு ரெண்டு மாதம் தாண்டி போயிருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலு தாண்டி போயிருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து மூணு ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து எட்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் நாலு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் ஒன்பதாம் நம்பர், பி போல் ஒன்றாம் நம்பர், சி போலில் ஒன்பதாம் நம்பர், அதாவது ஒன்பது ஒன்று ஒன்பது இன்றைக்கான ரிசல்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் ஏசி போல் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்தில் தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாகவும் கொடுக்குறாங்க. டபுள்ஸ்லேயும் கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுன்னு கொடுத்தாங்க. ஒன்பதாம் நம்பர் அது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பார்த்துட்டு பி போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஒன்றாம் நம்பர் சி பி போர்டில் வந்திருக்கு. அப்படியே மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர். சரிங்களா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.